بسم الله الرحمن الرحيم. نحمد الله ونصلي ونسلم على رسوله الكريم. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புவிக்கு ஈர்ப்பு சக்தி இருப்பதைப் போன்று, காந்தத்துக்கு ஈர்ப்பு சக்தி இருப்பதைப் போன்று, குர்ஆனுக்கு விசேடமான ஈர்ப்பு சக்தியை, தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய திறனை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். குர்ஆனை ஓதுபவர் அல்லாஹ்வுடன் உரையாடுகிறார். குர்ஆனை செவியேற்பவர் அல்லாஹ் பேசுவதை செவியேற்றுக் கொண்டிருக்கிறார். ஆகவே குர்ஆனை ஓதக்கூடிய யாரும், குர்ஆனை செவியேற்கக்கூடிய யாரும் முழுமையாக கவனத்தை செலுத்தி சிந்தனை சிதறாமல் ஒழுக்கமாக அல்லாஹ்வுக்கு முன்னால் அவனுடைய பேச்சை அவதானிக்க வேண்டும். சிந்தனையுடன் அல்லாஹ்வுடன் உரையாட வேண்டும் என்பதுதான் இங்கு நாம் கூற வந்த விடயம். அன்புக்குரியவர்களே, முஸ்லீம் அல்லாதவர்கள், முஸ்லீம்கள், ஏன் ஜின்கள் கூட குர்ஆனை கேட்ட பொழுது மாற்றத்துக்குள்ளாகி முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்திருக்கிறார்கள். ஜின்கள் தாக்கத்துக்குள்ளாகி அல்லாஹ்வுடைய அச்சமுள்ளவர்களாக மாறியிருக்கிறார்கள். மனிதர்கள் குர்ஆனை செவியேற்கும் பொழுது அவர்களிலே ஒரு விதமான மாற்றம் காலப்போக்கில் உருவாகிறது. யார் எந்த அளவுக்கு உள்ளச்சத்துடன் குர்ஆனை கேட்பார்களோ அல்லது ஓதுவார்களோ அதனை பொறுத்தே அவர்களில் மாற்றம் ஏற்படும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. இறை விசுவாசிகளுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொன்ன பொழுது அவனுடைய அல்லாஹ்வுடைய திருமறை வசனங்கள் அவர்கள் மீது ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய இறை விசுவாசம், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை அந்த வசனங்கள் அதிகப்படுத்தும் என்று அல்லாஹு தாலா சொல்வதை கவனிக்கும் பொழுது, குர்ஆனுடைய வசனங்களை நாம் உள்ளச்சத்துடன் ஓதும் பொழுது அவ்வாறான தாக்கத்தை அது நிச்சயமாக ஏற்படுத்தும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே குர்ஆனை ஓதி தொழும் பொழுது சட்டி கொதிக்கும் நேரத்தில் எப்படி சத்தம் வருமோ அப்படியான சப்தம் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து வந்திருக்கிறது. உள்ளத்திலிருந்து இரைச்சல் சப்தம் கேட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் நபி அவர்கள், இறைநேச செல்வர்களான சஹாபாக்கள் குர்ஆனை ஓதும் பொழுது, குர்ஆனுடைய வசனங்களை ஓத கேட்கும் பொழுது அழுதிருக்கிறார்கள். அவர்களுடைய மயிர் சிலிர்த்திருக்கிறது. உள்ளங்கள் அச்சமடைந்திருக்கின்றன. ஏனென்றால் குர்ஆன் நேரடியாக எந்த விதமான திரையுமின்றி உள்ளங்களுடன் உரையாடுகிறது, உள்ளங்களுடன் பேசுகிறது, தொடர்படுகிறது என்ற காரணத்தினால் உள்ளங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய திறமை அதற்கு இருக்கிறது. எப்படி இசை உள்ளத்திலே நயவஞ்சகத்தனத்தை உருவாக்குமோ அதைவிட பன்மடங்கு குர்ஆனுடைய ஓசை, குர்ஆன் உள்ளங்களில் ஈமானிய சுடரை ஏற்படுத்தும், தாக்கத்தை உண்டு பண்ணும், நல்ல பிரதி பலன்களை தரும். உள்ளம் ஈமானிய சுடரை பெறும் பொழுது ஈமானிய தாக்கத்தை உள்ளத்தில் குர்ஆன் மூலம் ஏற்படுத்தப்படும் பொழுது உடல் உறுப்புகள் வழியாக நற்செயல்கள் வெளியாகும் என்பதுதான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இஸ்லாத்தை எதிர்த்த இஸ்லாமிய விரோதிகள் அல்லது இறை நிராகரிப்பாளர்கள் கூட குர்ஆனை கேட்டு, குர்ஆனை அவர்கள் கேட்கக்கூடாது என்று காதுகளை பஞ்சுகளால் மூடியிருந்தார்கள். குர்ஆனை கேட்காமல் இருப்பதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் குர்ஆன் திடீரென அவருடைய காதுகள் வழியாக சென்று உள்ளங்களில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்த வரலாறுகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அரபு மொழி, அரபு இலக்கிய இலக்கண நயம் போன்ற திறமைகள் அவர்களிடத்தில் இருந்ததால் நேரடியாக குர்ஆனை விளங்கினார்கள். குர்ஆனுடைய அற்புதத்தன்மை, குர்ஆனுடைய இலக்கிய நயம், குர்ஆனுடைய வசனங்களுடைய அழகு என்பவற்றையெல்லாம் அவர்கள் சுவைத்தார்கள். குர்ஆன் வெறும் இலக்கியம் மாத்திரமல்ல, அதில் சொல்லப்படக்கூடியதெல்லாம் அற்புதமான கருத்துக்கள், ஆச்சரியமானவை. மறு உலகை இலக்காக கொண்டு குர்ஆன் அமையப்பெற்றிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் நாங்கள் குர்ஆனை அணுக வேண்டும். குர்ஆன் மனித உள்ளங்களில் தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது என்ற காரணத்தினால் அது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு அது மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்கிறது. ஆகவே குர்ஆனை நாங்கள் இரவு பகலாக ஓதுவதுடன் அதனுடைய பொருளை விளங்கி, அதனுடைய விளக்கங்களை விளங்கி, அதன்படி செயற்பட்டு அது சொல்லக்கூடிய இனிமையான இன்பமான கருத்துக்களை உலக மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.